தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க கும்பராசிக்கு இந்த நாளை என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கறதுக்கு முன்னாடி முருகப் பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீ தான் இந்த கும்பராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருக கிரகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆள் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் தான் உண்டு தனக்குன்னு ஒரு வேலை உண்டு யாருக்கும் நான் தொல்லை கொடுக்க மாட்டேன் என்னுடைய பாதையில யாரும் தலையிடாதீங்க எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு அந்த கொள்கையை மாற்றி நான் வாழ்க்கைய வாழ மாட்டேன் கஷ்டமோ நஷ்டமோ அதை நான் அனுபவிச்சுக்கிறேன் யாரும் எனக்கு வந்து அட்வைஸ் பண்றேங்கிற பேர்ல அறுக்காதீங்க பல விஷயங்கள் கஷ்டமோ நஷ்டமோ பார்த்தாச்சு அதாவது அட்வைஸ் பண்றவங்க யாரும் எனக்கு கஷ்ட காலத்தில் உதவி செய்யறதில்ல எனக்கு ஒரு கஷ்டம்னு போய் நின்னாலும் கதவை சாத்திடுறீங்க அப்புறம் எதுக்கு வீண் விவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க இப்படி நிறைய பேர்கிட்ட சும்மா வாயில அக்கறை கிட்ட எடுத்துரிஞ்சு பேசி இருப்பீங்க கும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை அப்படியே கொட்டிடுவீங்க முடிஞ்ச அளவுக்கு யாராவது உதவி உதவி கேட்டாங்க நான் கேட்டப்ப யாரும் நான் செய்வேன் வாழ்க்கையுடைய அர்த்தத்தை புரிஞ்சவங்க கும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை பேசுறதுனால நிறைய பேர்கிட்ட கெட்டவன் அப்படின்னு பேர் வாங்கி இருப்பீங்க அது வந்து பெருசா கிடையாது நான் உங்ககிட்ட நல்லவனும் பேர் வாங்குறதுனால எனக்கு என்ன பெருசா என்ன எதுனா கிடைச்சிட போகுதா போங்க வேலையை பார்த்துட்டு இப்படின்னு மனசு வெறுத்து பேசுகிற மாதிரி இருக்கும் ஆனால் உள் உணர்வில் அனுபவசாலிங்க இந்த கும்பராசிக்காரங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிரள வைக்கக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு மூன்று யோகங்கள் உங்களை தேடி வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன் வாழ்க்கையில் நல்ல வெளிச்சம் பிறந்திருக்குன்னு நான் சொல்கிறேன் கும்பம் வந்து இப்போ யோசி கும்பம் வந்து இப்போ யோசிப்பீங்க அப்படியா அப்படி ஒரு நல்லது நடந்தால் நல்லது தான் ஆனால் இது நாள் வரைக்கும் நடக்கலை இனிமேலுக்கு நடக்குங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லமா அப்படின்னு யோசிப்பீங்க ஆனால் இந்த வீடியோ பதிவை பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்லது வரப்போகுதுங்கிறத உணர்வீங்க ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முதல்ல சொல்கிறேங்க அப்புறமா விரிவாக பேசலாம் உங்களுடைய உள்ளுணர்வை நம்பி முன்னேற போகிறீங்க உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் கூடுதல் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் பணி இடத்துல மூத்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க சில சிக்கலான வேலையை கூட அசால்ட்டா செய்து முடிப்பீங்க காதல் உறவுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய கும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி உண்டாகுங்க காதல் உறவு அப்படிங்கிறது திருமணத்துக்கு முன்னேற்றம் அடையும் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இனிமையா நிலைத்திருக்குங்க வாழ்க்கை துணை கிட்ட இருந்து வந்த சண்டை சச்சரவு அப்படி இருந்த வாழ்க்கை கூட திருமண வாழ்க்கை கூட சந்தோஷமாக மாறப்போகுது பிள்ளைகளுடைய தரப்புல இருந்த நீங்க மகிழ்ச்சி பெறக்கூடிய செய்திகள் கேட்க போறீங்க பிள்ளைகளால உங்களுக்கு பெருமைகள் உண்டாக போகுது திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய போகுது வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வேலை அமையும்ங்க முக்கியமா வீட்டுல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும்ங்க அதாவது எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் நீங்க கஷ்டப்பட்டீங்களோ எந்தெந்த விஷயத்த நினைச்சு ரொம்பவே மனசு சோர்ந்து உட்கார்ந்து இருந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே தலைகீழாக மாறப்போகுது சோர்ந்து போன விஷயம் உங்களுக்கு தெம்பு கொடுக்கும் கவலைப்பட்டிருந்த விஷயம் சந்தோஷத்தை கொடுக்க போகுது மேலும் பேசணும்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று யோகம் அப்படின்னு நான் சொன்னேன் அது என்ன யோகம்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதத்துல சுக்கர பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து ஸ்தானத்துக்கு மாற்றமாகி இருக்கிறதுனால யோகத்தை கொடுத்திருக்கார் புதன் பகவானை பொறுத்தவரைக்கும் பாக்கிய பாக்கியஸ்தானத்துக்கு மாற்றம் ஆகிறதுனால யோகத்தை கொடுத்திருக்கார் இவரை தொடர்ந்து கும்ப ராசிக்கு அதிபதியான சனி பகவானும் மீன ராசியிலேயே வக்ரமா சஞ்சரிக்கிறதுனால ராஜயோகத்தை ஏற்படுத்தியிருக்கார் இதன் காரணமா அற்புதமான பலன்களை கும்பராசிக்காரங்க அனுபவிக்க போறீங்க இந்த யோகத்தின் காரணமா நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் உங்களுடைய பணம் வெளியில் மாட்டிட்டு இருந்துச்சு வருமா வராதா அவ்வளவுதான் எனக்கு அது திரும்பி வரப்போறதில்லை அப்படின்னு நினைச்ச பணம் கூட உங்களுக்கு வீடு தேடி வருங்க உங்களுக்கு இருந்து வந்த எதிரிகள் காணாம போவாங்க உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலக போகுது ஆனா இந்த காலகட்டத்தில் முன்னாடியே நான் சொன்ன உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க வயிறு கோளாறு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு இதனால் வெளி உணவுகளை தவிர்த்துருங்க நேர நேரத்துக்கு உணவை எடுத்துக்கோங்க மேக்சிமம் அசைவ உணவுகளை தவிர்ப்பது சிறப்புங்க மேலும் இந்த காலகட்டம் நட்பு வட்டம் விரிவடையும் அறிமுகம் இல்லாதவர்களுடைய நட்பு உண்டாகும் அந்த நட்பு உங்களுக்கு அமோகமான பலனை கொடுக்கும் மேலும் இந்த காலகட்டத்தில் புதுசா வீடு கட்டுவீங்க வண்டி வாகனம் வாங்குவீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கும் இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்க அடுத்ததா சொந்த தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரங்க செயல்படுவதனால வெற்றி உண்டு கொஞ்சம் மெத்தன போக்கு ஏற்படுங்க பரவாயில்ல நமக்கு தானே தொழில் தானே ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கடினமான உழைப்பு போடாம அடுத்த கட்டத்துக்கு வியாபாரத்தை கொண்டுட்டு போகணும்னு நினைக்காம இருந்தீங்க அப்படின்னா தோல்வி உண்டுங்க வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே திட்டமிட்டு மேற்கொண்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய கும்பராசிக்கு அலுவலக வேலையால் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படலாங்க பட் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்புனால அந்த டென்ஷன் குறையும்ங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களால் உங்களுக்கு நிம்மதி உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து பேசுவதன் மூலம் முக்கிய காரியங்களில் நல்ல முடிவு கிடைக்கும் பிள்ளைகளோட நலனுக்காக கொஞ்சம் அதிகமாக பாடுபடுவீங்க பெண்களை மற்றவங்க மற்றவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ண பண்ணாதீங்க அடுத்தவங்க கிட்ட விமர்சனங்கள் வந்தாலும் அதை பெருசாக வந்துட்டு கன்சிடர் பண்ணாதீங்க ஏன்னா உங்களுடைய குணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பற்றின கவலை அதிகரிக்கும் திடமான மனதோடு படிச்சு முடிச்சிங்க அப்படினா வெற்றி உண்டுங்க மேலும் ஆசிரியருடைய ஆலோசனை கேட்டு நடப்பதன் காரணமா வெற்றி தொடரும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவதன் காரணமா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அகலும் வரவேண்டிய வரம் வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சமான பாயாசத்தை நைவேத்தியமாக வைத்து வழிபடுவதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையை இனிமையாக மாறும் ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது புரட்டாசி மாதத்தினுடைய கும்ப ராசிக்கான பொது பலன்கள் இப்ப நம்ம கூடுதல் விவரமா நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு இன்னும் தெளிவான விளக்கம் கிடைக்கும் அதை வச்சு பாக்கிறப்ப கும்பத்துல அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியா இருப்பீங்க உங்க செயல்பாடுகளில் வேகம் விவேகம் எல்லாமே இருக்கும் வெற்றி பெறணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அது நீங்க தாங்க முடிவு பண்ணணும் இத்தனை நாளா அது சில காலமா சங்கடங்கள் மட்டுமே தொடர்ந்துட்டு இருந்துச்சு இல்லையா அந்த நிலையில இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குதுங்க நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது வாழ்க்கையில மாற்றங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது சூரியன் கேது இவர்களுடைய சஞ்சரிப்பு நெருக்கடிகள் இருந்து நீங்க மீண்டு போறீங்க பயப்பட வேண்டாம்ங்க குரு பகவானுடைய பார்வைனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுது எப்பேற்பட்ட சிக்கல்கள் நீங்க மாட்டி இருந்தாலும் சரிங்க குருவுடைய அந்த சிக்கல்கள் நீங்கி நல்லா சூப்பராக இருக்க போறீங்க குரு பார்த்தால் கோடி புண்ணியம் இந்த வார்த்தையை இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அற்புதமா போறீங்க உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுது நீங்க யார் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு காட்ட போறீங்க அதே நேரத்தில் பணி புரியக்கூடிய இடங்கள்ல வேலை பழு என்பது கூடுதலாகத்தான் இருக்கும் ஆனாலும் அந்த பழு அப்படிங்கறது உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும் அதிகமாக வேலை செய்றீங்க அப்படின்னா அதீத பலன் உண்டுங்க இல்லையா அடுத்து சுக்கர பகவானுடைய சஞ்சாரத்தினால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும்ங்க நீங்க செய்த செய்து வரக்கூடிய தொழில வருமானம் அதிகரிக்கும் புதிய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும் இருந்தாலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதே மாதிரி வியாபாரத்துல அடுத்தவங்க நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம் எந்த ஒரு விஷயமும் உங்க கண் பார்வைப்பட்டு நடக்கட்டும் அடுத்து அரசாங்க பணிகள்ல அரசு பணியில் இருக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் பணியாற்றுவது நல்லது ஏன்னா தமிழ் மாதத்துடைய மாற்றமே சூரிய பகவான் அடிப்படையா தான் வந்து நடக்கும் சோ அப்படிப்பட்ட நிலையில அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்பவே கவனமா இருக்கணும் நியாயமான வருமானத்திற்கு மேற்பட்ட எந்த வருமானத்திற்கும் இந்த மாதத்துல ஆசைப்பட வேண்டாம் அது என்னன்னு உங்களுக்கு புரியுதுங்களா அதனால நெருக்கடிகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு கூட இருக்கிறவங்களுக்கும் குளி பறிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க தேவையில்லாத சஞ்சலங்களுக்கு உங்களை மனசுக்கு வந்து ஆட்படுத்தி தேவையில்லாத பிரச்சனையை மாட்டி விடுவாங்க கவனமா இருங்க மேலும் புதன் பகவானுடைய சஞ்சாரத்தினால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும் வருமானம் உயரும் ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேருங்க கேட்ட இடத்துல இருந்து கேட்ட உதவிகள் கிடைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும் ரொம்பவே அற்புத

பிரச்சனைக்கும் பரிகாரம் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய அணு தினமும் வாழ்க்கையில வளம் கூடிக்கிட்டே இருக்குங்க அடுத்ததா சதய நட்சத்திரக்காரங்களே நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு மட்டும்தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிறந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது சூரியன் குரு செவ்வாய் ஆகியோர் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கும் இது உங்களுக்கு சோதனை காலமாக இருந்தாலும் நீங்க சாதனையாளராக மாறுவீங்க குல தெய்வத்துடைய அருள் ஆசையினால பொறுமை ோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா சாதனை படைப்பீங்க கோயில் வழிபாட்டினால உங்களுக்கு நிம்மதியும் திருப்தியும் உண்டாகும் குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்துக்கும் கிடைக்கிறதுனால மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுதுங்க அதாவது நம்மளுடைய திசைகள் என்னங்க நாலு எட்டு திசை இல்லையா எட்டு திக்கும் உங்களுடைய புகழ் வரப்போகுதுங்க எட்டு திசையிலிருந்தும் உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுது பண வரவு வரப்போகுது அடுத்ததா உங்களுடைய திறமைகள் வந்துட்டு பிறரால் அறியப்பட போகுது அடடா இவரா இவ்வளவு திறமைசாலையா அப்படின்னு மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்ட உங்களுடைய உயர்வை நோக்கி பயணிக்க போகுது தொழிலிருந்து தடைகள் விலக போகுது இருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே செய்து முடிக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களுக்கு பலம் கூடும் அதுவே சொந்தமா தொழில் செய்யுங்க அப்படின்னா உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களுடைய துணை உங்களுக்கு பலமா நிற்குங்க இந்த நேரத்தில் புதன் பகவானுடைய சஞ்சாரமும் சுக்கர பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சட்ட விவகாரங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும் வீண் வம்பு வழக்குகள் எல்லாமே காணாமல் போகும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வியாபாரம் அப்படிங்கிறது விற்பியாகும் தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க பொருளாதார நிலை உயருங்க ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு வாழ்க்கை துணையாலும் அனுகூலமான பலன் உண்டு மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாகும் உங்களை பொறுத்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறு அக்டோபர் நான்கு எட்டு பதிமூணு பதினாறு இந்த ஐந்து நாட்கள் அதிர்ஷ்டகாலமான நாட்களா இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க இந்த நாளில் நீங்க செய்யக்கூடிய விஷயம் பல மடங்கு நன்மையை கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் வாராகியமனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடிக்கிட்டே இருக்குங்க வந்திருக்கக்கூடிய கஷ்டத்திற்கும் வரக்கூடிய கஷ்டத்திற்கும் வாராகி பொறுப்பேற்கிறாங்க அடுத்ததான் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நாளை நடக்கிறத இன்னைக்கு அறியக்கூடிய ஆற்றல் பெற்ற உங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கி இருக்குங்க உங்களுடைய நிலை உயரப்போகுது எந்த விதமான நெருக்கடியில நீங்க மாட்டிக்கிட்டு இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகுங்க அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால வம்பு வழக்குகளை கூட உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும் உடல்நிலை சீராகும் தடைப்பட்ட வேலைகள் கடஹனு நடக்கும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய போறீங்க புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க அதன் காரணமாக வியாபாரம் பெருகும் வருவாய் அதிகரிக்கும் பொன் பொருள் சேருங்க ஒரு சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பிற்கு வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் வாழ்க்கை துணை கிட்ட அதிகரிக்கும் ஒற்றுமை பலப்படும் முக்கியமாக பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக சொத்து வாங்குவீங்க வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாமே லாபத்தை கொடுக்கும் பெண்களை வரைக்கும் உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படும் வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த வில்லங்கங்கள் மறையுங்க விவசாயிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்பண்ணுங்க காவல்துறை மற்றும் கடமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சிலரால் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எங்கும் கவனம் எதிலும் கவனம் காரணம் சூரிய பகவானுடைய ஆட்சி தாங்க அடுத்து புதன் பகவானுடைய அருள் ஆசினால மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் அப்படிங்கிறது செப்டம்பர் இருபத்தி மூணு அந்த ஒரு நாள் மட்டும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான பார்த்தோம்னா செப்டம்பர் இருபத்தி ஆறு முப்பது அக்டோபர் எட்டு பன்னெண்டு பதினாறு இந்த ஐந்து நாட்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க இந்த நாளில் நீங்க செய்யக்கூடிய கூடிய விஷயங்கள் பல மடங்கு லாபத்தையும் நன்மைகளையும் கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய ஊனமுற்றவங்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் தான தர்மங்கள் செய்வதன் காரணமாக நன்மைகள் அதிகரிக்கும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துருக்கும் மனசுக்கு தெம்பை கொடுத்துருக்குங்க ஸோ புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு நிச்சயமாக ஒரு நல்ல காலமாக தான் பிறந்திருக்கு வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துங்க யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்காமல் இருந்தாவே வெற்றி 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 அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்கும் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி எட்டு திக்குளும் உங்களுடைய புகழ் மணக்க இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமா துணை நிற்குதுங்க வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள் நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ஓம் வாராகி அம்மனை போற்றி போற்றி வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்